டேய், அந்த ஒரு அங்கே இருக்கும்டா புழு நிறையா.
ஆமாண்டாய், வாடா போண்டாய், நல்லா இருக்குடாய்.
நல்லா நிறைய பிடிப்போம்டா புழு, அப்போதான் மீன் நல்லா கிடைக்கும்.
ஆமாண்டா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கான். மீனை பிடிக்கணும், ஃபர்ஸ்ட் புழு பிடிக்கணும். எல்லாரும் வாங்க.
இந்த இடத்துல புழு இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்குவோம். இதில் புழு கம்மியாக தான் இருக்குது, சின்ன சின்ன புழுவாக இருக்குது. வேறு இடத்துக்கு போவோம். இந்த இடத்துல இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஓ, இந்த இருக்கு. வாவ், ரெண்டு புழு.
புட்றா.
டக்குன்றா.
இப்போ போதுங்கிற அளவுக்கு புழு எடுத்தாச்சு, போய் மீன் பிடிப்போம் வாங்க.
மீனை பிடிச்சி இன்னைக்கு சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்றது இன்னைக்கு முக்கியம்.
இப்போ நம்ம கேணி பக்கத்தில் வந்துச்சு, வாங்க தூண்டியே போடலாம். இப்போ புழுவை மாட்டியாச்சு, வாங்க கேணிக்குள்ள தூண்டியே போடலாம். அவ்வளோதான், சின்ன சின்ன மீனாக தான் கடிக்குது. தம்பி டேய், பெரிய பசங்களா வாங்கடா டேய். ஏய், ஃபஸ்ட்டு மீன் ரொம்ப பெரிய மீனாக இருக்குங்க. ஏய், ரெண்டாவது மீன்
மாமி.
ரொம்ப சின்ன மீன். ஏய், பெரிய மீன் மாட்டிச்சு. ஏய் அட்ரா, இதுக்கு இருந்ததுல பெரிய மீன் இதுதான். ஓரளவு மீடியமான சைஸ். முள்ளெல்லாம் குத்துது. இப்போ இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம், வாங்க எல்லாரும் போய் சமைச்சு சாப்பிடலாம்.
ஏமா நடடா, ஆமா நடக்க மாதிரி நடப்பேன். நீ வா வா. ஏ தெரியும் நம்மளுக்கு.
எல்லாம் தெரியும் சிரமம்.
டக்குனு நடடா டேய், நடடா.
என்னடா அப்பா, எவ்வளோ வெயிட்டு. வாங்க எல்லாரும் க்ளீன் பண்ணிடுவோம். துள்ள துடிக்க மீன்.
கொஞ்சம் உட்கார். மீன் காக்கா போயிடுச்சு. மீன் இப்படி கல்லை போட்டு நல்லா உலசினா தான் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வரும். பார்த்தீங்கன்னா மீனை சுத்தம் பண்ணியாச்சு. உப்பை போட்டு அலசுறது தான் வேலை. நன்றாக அலசவும். அவ்வளோதான். அது லைட்டாக தண்ணி. மீனை வந்து நேராக கோடு போட்டுருவோம். அப்போ தான் மசாலா அப்ளை ஆகும். மீன் பொரிக்க தேவையான மசாலாக்களை போட்டுக்குவோம் ஃபஸ்ட்டு. அடுத்து மீன் வறுவல் பொடி, தேவையான அளவு தண்ணீர்,
இந்த இருங்க ஒரு நிமிஷம்.
நல்லா பிரட்டிக்கலாம்.
ஆ.
கடலை எண்ணெய், சாப்பிடுவோம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கு.